அனைவருக்கும் வணக்கம் தமிழகத்துல வந்து நம்மளோட மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறந்த ஆட்சி கொடுத்துட்டு இருக்காரு பெண்களுக்கு ஒண்ணுன்னா இரும்பு கரம் கொண்டு நடக்கிறாரு சமூக நீதிக்கு காவலரா இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள பேசுறாங்க ஆக்சுவலா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா வட சென்னையில பெண்களை வச்சு கொளத்தூர்ல ஒரு ஷூட் யாரோட தலைமையில மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களோட தலைமையில நடக்குது அதையும் நம்மளோட முதல்வர் அவர்கள் வந்து கை தட்டி ரொம்ப சந்தோஷமா பார்த்தாரு அங்கிருந்து கொஞ்சம் தூரத்துலயே அதே வட சென்னையில குடிச்சி எல்லாம் எரிஞ்சு போய் எல்லாம் அப்படி வாழ்ந வாழ்க்கையோட ஆதாரத்தையே இழந்து போய் அங்க அழுதுட்டு இருக்காங்க அங்க போய் முதல்வர் அவர்களுக்கு போய் பார்க்க டைம் இல்ல இதெல்லாம் தாண்டி அதுக்கான நிதி ஒதுக்கீடு கூவத்துக்கு நிதி ஒதுக்கீடு எப்போ கலைஞர ஆரம்பிச்ச பீரியட்ல இருந்து கூவத்துக்கான நிதியை ஒதுக்கிட்டே இருக்காங்க ஆனா எங்க போகுதுன்னு தெரியல முதல கதையெல்லாம் ஒதுக்கிற ஆயிரம் கோடி எந்த முதல வந்து சாப்பிட்டுச்சுன்னு தெரியல அந்த ஆயிரம் கோடி எங்க போச்சுங்கிற கேள்விக்கும் பதில் கிடையாது அது ஏன் திடீர்னு எழுதிச்சுங்கிற பதிலும் கிடையாது ஏன்னா திடீர்னு ஒரு குடிசை எரியும் அந்த இடத்துல கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோன்னா ஒரு பிரைவேட் சார்ந்த ஒரு ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸோ ரியல் எஸ்டேட்டர்ஸோ அங்க வந்து டெவலப் ஆயிடுவாங்க அது எப்படின்னு கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குரியது அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு பேசுறதுன்னு தெரியாது யாருனாலும் அதை பேசவும் முடியாது ரெண்டாவது பெண்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இரும்பு கரம் கொண்டு அடக்குவார் அப்படின்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் பெண்கள் எல்லாம் ரோட்ல போறக்கோ இல்ல பஸ்ல போறக்கோ வெளியில போறக்கோதோ பயமான சூழ்நிலை இருந்துச்சு போக போக எப்படி ஆயிடுச்சுன்னா பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்கிறே அவங்கவுங்க வீட்டுக்குள்ள இருக்கிறக்கே ஒரு பயமான சூழ்நிலை பதினஞ்சு வயசு போன ராணிப்பேட்டையில வீட்டுக்குள்ள பூந்து குத்துற அளவுக்கா நம்மளோட நாடு அவ்வளோ பாதுகாப்பு இல்லாம போயிடுச்சு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி ஏன்னா கஞ்சா அதிகமாயிருச்சு கள்ள சாராய எத்தனை டைம் எத்தனை பேர் பேசுவாங்க அதுக்கான விடையோ பதிலோ யாருக்குமே கிடைச்சது இல்லை இதையெல்லாம் தாண்டி திமுக நிர்வாகிகள்னால ஞான சேகர கைது பண்ணாங்க அதுக்காக ஒரு மனுஷன் சாட்டையால் அடிச்சு போராட்டம் பண்ணி இந்த உலகத்துக்கு காட்டி அதுக்கப்புறம் ஒரு விழிப்புணர்வு வந்து பேசினா அவரை பார்த்து கிண்டல் பண்றது அவரை வச்சு ட்ரோல் பண்றதுன்னு ஒரு விஷயம் அதையும் தாண்டி இப்போ திமுக நிர்வாகி மேல ஒரு பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த பொண்ணை டார்ச்சர் பண்றது காவல்துறை வச்சு இது இதுக்கெல்லாம் வந்து விடிவு காலமே இல்லையா விடிய ஷாலிந்தா வராரு விடியல் தர போறாருங்கிற மாதிரி இப்போ ஒரு நாலு வருஷத்தில் விடியலுங்க விடியலுங்கன்னு டெய்லியும் காலையில் விடிஞ்சிருச்சான்னு பாக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு மக்களே கொஞ்சம் குளிச்சு பாருங்க நம்மளை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு நம்ம அந்த ஒரு ஆயரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உண்மையா இருக்கணுமா இல்லை நம்மளோட எதிர்கால சன்னதையரோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கணுமான்னு சொல்லி பார்க்கலாம் நன்றி வணக்கம்